திருவண்ணாமலை மாவட்டத்தில் அமைந்துள்ள Chetpet நகரின் சுவாரஸ்ய வரலாறு மற்றும் பெயர் பின் இருக்கும் காரணம் என்ன அப்படின்றத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள ஒரு முக்கியமான பேரூராட்சிகள்ல ஒன்று Chetpet. இது போளூர் சென்னை பிரதான சாலைக்கு அருகில் அமைந்திருக்கு. போளூர் சட்டமன்ற தொகுதியும் ஆரணி மக்களவை தொகுதியும் உட்பட்ட பகுதியா இது இருக்கு. இங்க இருக்கும் நெடுங்குணத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ யோகராமர் கோவில் இந்த பகுதிக்கு தனித்துவ அடையாளமா இருந்துட்டு இருக்கு. பெரும்பாலும் விவசாயம் மற்றும் நெல் செயலாக்கமே இந்த நகரின் முக்கிய பொருளாதார செயல்பாடா இருக்கு. இந்த பகுதியானது ஒரு காலத்துல நெல் சந்தைக்கு புகழ் பெற்றிருந்ததா அறியப்படுது. சேத்பட்டில் பல வரலாற்று சம்பவங்களும் உள்ளடங்கியிருக்கு. மைசூர் போர்ல வந்துட்டு ஒரு போர் வந்து இங்க நடைபெற்றதா வந்து சொல்லப்படுது. அப்போது ஆங்கிலேய தளபதியா இருந்த கேரிசன் மற்றும் ஹைதர் அலி படைகளுக்கு இடையே இந்த மோதல் நடந்ததா சொல்லப்படுது. மேலும் இரண்டாம் மற்றும் மூன்றாம் மைசூர் போர்களிலும் இந்த Chetpet முக்கிய போர்த்தளமா இருந்திருக்கு. அதன் பின் ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்றாம் ஆண்டு ஈஸ்ட் இந்தியா கம்பெனி ஆற்காடு நவாபிடமிருந்து வட தமிழகத்தை முழுவதா வந்து கைப்பற்றுச்சு. அப்போ சேத்பட்டானது தனி தாலுகாவா இருந்தது. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு நிர்வாக பிரிவில் மாற்றம் செய்யப்பட்டு இந்த தாலுகா நீக்கப்பட்டு அதன் பிறகு வந்துட்டு போளூர், வந்தவாசி மற்றும் ஆரணி தாலுகால இது இணைக்கப்பட்டுச்சு. Chetpet நகரின் பெயர் காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது பழைய கல்வெட்டுகளை சேற்றுப்பட்டு அப்படின்னு குறிப்பிட்டிருக்கு. இதுல இருக்கும் இந்த சேறு குட்டல் பட்டு இந்த பகுதி வந்துட்டு மண்பாண்டங்கள் தயாரிக்கும் தொழில் நிறைய இருந்ததா வந்து சொல்லப்படுது. இந்த மண்பாண்டங்கள் எல்லாமே வந்துட்டு அந்த மண் சேறுகளை வைத்து வந்து செய்யப்படுறதுனால பட்டு அப்படின்றத மக்கள் வாழும் குடியிருப்பா இருக்கும்போது இந்த சேறு குடல் பற்று அப்படின்றது தான் வந்து சேற்றுப்பட்டு அப்படின்னு அழைக்கப்பட்டிருந்ததுன்னு சொல்றாங்க. அதே போல இன்னொரு காரணம் என்ன சொல்றாங்கன்னா, விவசாயம் ஒரு முக்கிய தொழிலா இங்க இருந்ததுனால விவசாய நிலங்கள்ல சேறு ஒரு முக்கிய பங்கு வந்து வகிக்கிறதுனால இந்த பெயர் வந்திருக்கலாம்னு சொல்லப்படுது. காலப்போக்குல இந்த சேற்றுப்பட்டு அப்படின்றது சேத்பட்டென மாற்றமடைந்து இன்று வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு கூறப்படுது.